மகளே, தவறான வழியில் போகிற குழந்தை திருந்த வேண்டுமானால் சில விஷயங்களை அறிந்து பின்பற்ற வேண்டும். உன் குழந்தையை ஒரே நாளில் திருத்திவிட முடியாது. திருத்தியே தீர்வேன் என்றால் உன் பிள்ளையை நீ கைவிட வேண்டியிருக்கும். ஆகவே உன் குழந்தைக்கு எதிராக அடம் பிடிப்பதையும் தவறு செய்த காரணத்திற்காக குழந்தையை எப்போதும் கெட்ட வார்த்தைகளால் திட்டுவதையும் மாற்று. இல்லாவிட்டால் உனது குழந்தை தனது செயலில் உறுதியாக நின்று கொண்டு உன்னை எதிர்க்கவும் செய்யும். தவறான முடிவின் உச்சத்திற்கு செல்லவும் வாய்ப்பிருக்கிறது என்பதை மறக்காதே. இப்போது விட்டுவிட்டால் திருத்த முடியாது என்றோ எல்லாம் கைமீறி போய்விடும் என்றோ நீயே கற்பனை செய்து கொள்ளாதே. உனது குழந்தையை பற்றி மற்றவர்கள் எந்த விமர்சனமும் செய்ய விடாதே. அவர்களை உன் முன்னால் தாழ்த்தி பேசும்போது காது கொடுத்து கேட்காதே. முதலில் உன்னுடைய பிள்ளையை நம்பு. பிள்ளையிடம் மனம் விட்டு பேசு. தவறு பற்றி காட்டிக்கொள்ளாமல் கவனத்தை படிப்பு, வேலை போன்றவற்றில் செலுத்த வைப்பாயாக. குழந்தையிடம் அதிக நேரத்தை செலவிட்டு அதன் உணர்வுகளை புரிந்து கொள். உன் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள். நல்ல தோழமையை வளர்த்துக்கொள். உனது குழந்தையை புகழ்ந்து பேசு. அதன் செயல்களை பாராட்டு. அப்போது குழந்தை தனது தவறை விட்டு திரும்பும். நேரம் வரும்போது நானே வழிநடத்திச் சென்று பிள்ளையின் வெற்றிக்கு வித்திட்டு அவனை வெற்றி பெற வைப்பேன் என்பதை மறந்துவிடாதே. நீ பெற்றோராக நீ அனுபவிக்கின்ற இந்த வேதனைகளை நான் அறிவேன். உடலுக்கு மட்டுமே உறவான நீயே இவ்வளவு வேதனைப்படும்போது அவன் ஆத்மாவுக்கு பொறுப்பெடுத்து அவனை கடைத்தேற்ற ஜென்மங்கள் தோறும் பின்தொடர்கின்ற நான் வேதனைப்பட மாட்டேனா என யோசித்துப்பார். நான் கல்லாய் இருப்பவன் அல்ல, கல்லுக்குள் இருந்து கொண்டு கண்களால் பார்ப்பவன். சிலையாய் மௌனமாக நிற்பவன் கிடையாது. சிலையாய் நின்றபடியே சின்ன சின்ன அசைவுகளையும் கவனித்து கொண்டிருப்பவன். எனவே உன்னுடைய பாரத்தை முழுவதுமாக என் மீது இறக்கி வைத்துவிட்டு உன்னுடைய வேலையில் கவனம் செலுத்து. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளை வேலையை விட்டுவிட்டு மன உளைச்சலால் அவதிப்படுகின்றான் என மனதில் கவலையை வளர்த்து கொண்டு இரவு பகலாக வேதனைப்படுபவளே, உன் பிரார்த்தனையை நான் கேட்டேன். உனது பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்த சில கசப்பான விஷயங்களால் அவன் இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான் என்று புரிந்து கொள். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து உன் மகனது மனக்குழப்பத்தை மாற்ற முயற்சி செய். மகளே, முதலாவது உனது பிள்ளைகள் மீது நீ நம்பிக்கை கொள். என் வளர்ப்பிலும் பாதுகாப்பிலும் இருக்கும் பிள்ளைகள் கெட்டுப்போக விட விட்டுவிட மாட்டேன் என்பதில் என்னை நம்பு.
இன்றைக்கு உன் பிள்ளையை பற்றி குறை சொல்பவர்கள் நாளைக்கு அல்ல, இன்று கூட உனக்கு உதவாதவர்கள்தான். அவர்கள் என்ன நினைத்தால் உனக்கென்ன? உனது பிள்ளை உனக்கு முக்கியம் அல்லவா? ஆகவே இதற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடு. காலம் மீதியை பார்த்து கொள்ளும். எனது பிள்ளையை கஷ்டப்பட்டு படிப்பதற்கு அனுப்பி வைத்தேன். இடையில் யாரோ ஒருவர் புகுந்து என் குழந்தையின் வாழ்க்கையை திருடிவிட்டார்கள் என புலம்பும் மகளே, நான் பொறுப்புடன் உன் குழந்தையை கவனித்தபடி அவனுடனும் அவளுடனும் இருக்கிறேன். எந்த தவறும் நடந்துவிடாது. பொறுமையாக இருந்து காலம் கனியட்டும் என்பாயாக. உனது பிள்ளையை இத்தனை காலம் பொறுப்புடன் வளர்த்த நான் இனியும் அவனை கைவிடுவது என்பது நடக்காத ஒன்று. நீ ஏன் எதற்கெடுத்தாலும் என் பிள்ளைக்கு இப்படியாகிவிட்டது அப்படியாகிவிட்டது என்று புலம்புகிறாய்? ஒன்றும் ஆகிவிடவில்லை. இன்று அவனுக்கு ஓய்வு கொடுத்திருக்கிறேன். இனி ஓய்வில்லாமல் ஓடி ஓடி உழைக்கின்ற காலத்தை நோக்கி அவன் சென்று கொண்டுள்ள காட்சியை மனக்கண்ணால் பார். என் குழந்தை வாழ்க்கையில் நல்லது நடந்து விடாதா என்ற ஏக்கத்துடன் தவம் இருப்பவளே, உன் தவத்திற்கு இறங்கி வந்திருக்கிறேன். கிரகங்கள் தங்கள் வேலையை செய்யட்டும், நான் என் கடமையை செய்வேன். உன்னுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளில் குறை வைக்காமல் அவர்களை மறக்காமல் இரு. மீதியை நான் செய்வேன். உன்னுடைய வேண்டுதலை நான் கவனித்து கேட்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்கிருந்தால் அதை நிறைவேற்றியும் வைப்பேன் என்பதில் உறுதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியான நேரங்களை சந்திக்கப் போகிறாய். வருகின்ற காலங்கள் உனக்கு நம்பிக்கையை நிம்மதியை அளிக்கப் போகின்றன. உன் முகம் பூரிப்பால் மலரப்போகிறது. நான் ஜோசியம் சொல்லவில்லை, நடக்கப் போகிற உண்மையை சொல்கிறேன். இந்த தெளிவு இல்லாமல் என்னை நம்பும் குழந்தைக்கு நான் அவர்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்வதாக நம்ப வைத்து அழைத்துச் சென்று நல்லது கெட்டது போன்ற அனைத்தையும் சுட்டிக்காட்டி புரிய வைப்பேன். ஏதோ ஒரு விஷயத்தின் பின்னால் ஓடுகின்ற மனதை ஒழுங்குபடுத்தி பாதிப்பிலிருந்து மீட்டெடுத்து நல்ல எதிர்காலத்திற்குள் நடத்துவேன். சுருக்கமாக ஓர் உத்தரவாதம் தருகிறேன். உன் குழந்தையின் நிலை இன்று எதுவாக இருப்பினும் கவலைப்படாதே. உனது குழந்தை சீராக வளரவும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்துடனும் வாழவும் நான் உன் குழந்தையுடன் இருப்பேன். தாயே, மனிதன் சமர்ப்பிக்கின்ற சொத்துக்களை நான் மதிப்பதில்லை. பக்தியும் பிரேமையும் உள்ள மனதை யார் என்னிடம் சமர்ப்பிக்கின்றானோ அவனையே மதிக்கின்றேன். அவனுக்கே என்னுடைய கிருபை உண்டாகும். நான் நாலாபுரமும் நிறைந்திருப்பதை யார் முழுமையாக நம்புகின்றார்களோ அவர்களை நான் எல்லா திசைகளிலிருந்தும் காப்பாற்றிக் கொண்டிருப்பதையும் நம்ப வேண்டும். நீயும் உன்னுடைய பிள்ளைகளை நான் நாலாபுரமும் பா காத்து கொண்டிருப்பதை நம்பு. அனைத்தும் பாபாவால் நடக்கிறது என்றும் நான் பாபாவின் கையில் உள்ள ஒரு கருவிதான் என்றும் நம்பி என் மீது பாரத்தை இறக்கி வை.